பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் தன்னில் வந்திலையால் ஓவிலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவிடேன் கொள்க. நீ உனக்கு கோவில் வாயனோ நிகரிலன் என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோ பெருமானே. நான் வாரி வாரி வழங்குகின்ற பொழுது வந்திருந்தால் செல்வத்தை மலை போல் கொடுத்திருப்பேனே. இந்த அர்ஜுனங்கை அம்பினாலே அடிபட்டு தேர்தட்டிலே சாய்ந்து ஓய்ந்து விழுந்திருக்கிறேனே. இல்லாத ஒரு பொருளை கேட்டு என்னை பாவியாக்கி விட வேண்டாம் பெருமானே.
கர்ணா, நான் மேருமலையில் இருந்து வருகிறேன். உன்னிடம் இல்லாததை நான் கேட்க வரவில்லை கர்ணா. இந்த நேரத்தில் உன்னிடம் இருப்பதை தான் நான் கேட்டு வந்திருக்கிறேன் யாசகமாக.
உதவுக என்றதோ உளமகிழ்ந்தேனையா.
கர்ணா.
சுவாமி,
இதுகாலம் நீ செய்தாயல்லவா தான தர்மங்கள் புண்ணியங்கள், அதை அனைத்தையும் தானமாக பெற வந்துள்ளேன் கர்ணா.
பெருமானே, புண்ணியத்தை கேட்க வந்த சுவாமிகளே, நான் புண்ணியம் தர வேண்டும் என்று சொன்னால் என்னிடத்திலே எள் இருக்க வேண்டுமே, தண்ணீர் இருக்க வேண்டுமே. நான் எப்படி செய்வேன்?
கர்ணா, நீ கவலை கொள்ள வேண்டாம். நானும் அந்தணன். என்னிடத்தில் எப்பொழுதும் எள் மடியிலேயே இருக்கும். என் வேட்டியில் இருக்கிறது எள், அதை நான் எடுக்கிறேன் கர்ணா. உன்னிட அம்பு பட்டிருக்கிறது அல்லவா, அந்த அம்பினால் வருகின்ற குருதியை நீராக கருதி எனக்கு நீங்கள் செய்த தான தர்மங்களை எல்லாம் தாரவார்த்து தர வேண்டும் கர்ணா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. நான் செய்கிற புண்ணியம் செய்ய போகிற புண்ணியம் அனைத்தும் இன்றே புண்ணியமே திரண்டிருக்கின்ற என் புண்ணியத்தை மூன்று காலத்தை குறிக்கக்கூடிய புண்ணியத்தை உமக்கே தந்தேன். செய் புண்ணியம், செய்கின்ற புண்ணியம், செய்ய போற புண்ணியம், உருகாய் உருகின்ற காய் ஊறப்போகின்ற காய், அத்தனை புண்ணியத்தை உமக்கே தருகிறேன் சுவாமி. கற்பூரம் ஏத்துங்க, மேல காட்டுவோம்.
கர்ணா, கர்ணா, நன்றாக உற்றுப்பார். உனக்கு என்ன வர வேண்டும் கேள்.
புண்ணியத்தையே பெற்ற புருஷோத்தமா, நான் செய்த வினைகளின் காரணமாக எத்தனை பிறவி எடுப்பேனோ, எத்தனை பிறவி எடுத்தாலும் யார் வந்து என்னை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத இதயத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் சுவாமி.
மருகா, வாரி வாரி வழங்கிய கொடை வள்ளலே, மைத்துனா, உன்னை எண்ணி மிகவும் நான் பெருமைப்படுகிறேனடா கர்ணா. கர்ணா, உனக்கு நான் நீ செய்த வரங்களை நான் தருகிறேன். இந்த பிறவி நீ கர்ணனாக பிறந்தாய். அடுத்த பிறவி ஒன்று உனக்கு யான் தருகிறோம். அடுத்த பிறவியிலே உன்னை நாடி வரும் அடியவர்களுக்கெல்லாம் நீ அன்னதானம் செய்து சிறுதொண்ட நாயனார் என பெயர் பெற்று விளங்கி சிறப்பாக அடுத்த பிறவியில் இறைவனை நாடி பரகதியை அடைவாய் கர்ணா. உனக்கு இந்த வரம் தருவது மட்டுமல்லாமல் செல்வத்தையும் அடுத்த பிறவியில் நான் தருகிறேன் கர்ணா.
வான் பெற்ற நதிகமத்தால் வணங்க பெற்றேன், மதி பெற்ற திருவுளத்தால் மதிக்க பெற்றேன், ஊன் பெற்ற பகடியினால் அழுந்தோம் விழுந்தோம் உணர்வுடன் உன் திருநாமம் உரைக்கப் பெற்றேன் ஐயா. நீல நெடுங்கிரியும் பக்கு நெடுநீரும் காயாவும் நிகழ்க்கும் இந்த வெங்கதை வாழும் கோதண்டம் எனும் குழாய் காதும் வாரி சாதமனுடைய ஜோதியும் கண்ணுற்றேன் இம்மையிலே. ஐயா, உங்கள் திருவடியிலே இருந்து கங்கை பிறந்தது என்று சொல்வார்கள். அந்த திருவடியை பற்றுகின்ற பாக்கியத்தை பெற்றேன். உங்கள் இதயத்திலே இடம் பிடிக்கின்ற பாக்கியத்தை பெற்றேன். உங்கள் இதயத்திலே இருந்து நான் சந்திரன் தோன்றினான். அந்த சந்திரமே பிறப்பிடமாயிருக்கிற அந்த இதயத்திலே இடம் பிடித்தேன். அரிதறிது மானிடனாய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன்குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன்குருடு செவிடு நீங்கி பிறந்த காலையில் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையில் வானவர் நாடு வழி திறக்குமே.
மைத்துனா கர்ணா, யாரும் காணாத கருட வாகன காட்சியை யாம் உனக்கு தந்தோம்.
சுவாமி, யார் யாருக்கோ கொடுத்தேன் என் தம்பிமார்களுக்கு. தருமன் முதல் அரிய காதல் தம்பியரோடு எதிர் மலைந்தேன். அந்தோ சிங்கோற்று கடன் கழிப்பதற்காக என்னுடைய துரியோதனுக்காக என் ஆருயிரை தந்தேன். தேவேந்திரனுக்கு கவசகுண்டலங்களை கொடுத்தேன். தங்களுக்கே நல்வினை பேறு தந்தேன். ஐயா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை.